ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவுன்சிலிங்கில் டிபார்ட்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது. அதில் Chennai Based Departments என்னன்னு கேட்டுருங்க, அதை பற்றி பார்க்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம சென்னையில் இருப்போம் அப்படின்றத மாதிரி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து சில இன்ஃபர்மேஷன்ஸ் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து நான் ஒரு வீடியோ போட்டுருந்தேன், கவுன்சிலிங் போகிறவங்களுக்கு வந்து சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டு. அதில் செகண்ட் மெமோ பற்றி சொன்னேன். ஆனால் பட் அது வந்து ஆல்ரெடி நான் வீடியோ சொன்னால் அதை வந்து சொல்ல மறந்துட்டேன். எல்லாருமே நிறைய பேர் கேட்டது செகண்ட் மெமோ வந்து ஒரு டூ மெம்பர்ஸ் கேட்டிருந்தீங்க, செகண்ட் மெமோ வந்து எப்படி வரும்னு சொல்லிட்டு. அது ஒன்று வந்து உங்களோட மெயிலில் வரும், இல்லாட்டி செல்லுக்கு மெசேஜாக வரும். இல்லை அப்படின்னா யூடியூப்பில் அப்டேட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மெமோ வந்துருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் உங்களோட ஒன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் இருப்பேன், ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் போய் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா அதில் நீங்கள் பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மெமோ ரொம்ப ரொம்ப முக்கியம். த்ரீ டு ஃபோர் ஜெராக்ஸ் கூட எடுத்து வச்சுக்கோங்க. செகண்ட் வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் பற்றி நிறையா கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நான் டிபார்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டுட்டேன். அது மாதிரி விஏஓ ஜேஏ பற்றி கேட்டிருந்தீங்க, ரெண்டுலேயுமே எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம டைப்பிஸ்ட்டாக ஜேஏவா அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி டிபார்ட்மெண்ட் வந்து சீனியர் வைஸ் எடுக்கணுமா, டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எடுக்கணுமான்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. எல்லாமே வந்து நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். கொஞ்சம் எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு கொஷின் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம Chennai Based Departments என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்றது. ஸோ இது வந்து நமக்கு சென்னையில் தான் மேக்ஸிமம் ஒர்க் இருக்கும். செகண்ட் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே தான் உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் அப்படிங்கும்போது மேக்ஸிமம் நீங்கள் வந்து அங்கே தான் சென்னையில் தான் இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு செக்ரட்டரியேட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னாலுமே நமக்கு சென்னை தான், ஏன்னா செக்ரட்டரியேட் அங்கே தான் இருக்குது. Next Tamil Nadu state legislative assembly அப்படின்னாலும் அது அங்கே தான் வரும். தமிழ்நாடு டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னாலும் நமக்கு சென்னை தான் வரும். நெக்ஸ்ட் வந்து லீகல் ஸ்டடீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா இதுவும் சென்னையில் தான் வரும் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷ்னரி டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கும்போது இந்த ஸ்கூல் டிபார்ட்மெண்ட், காலேஜ் டிபார்ட்மெண்ட் போகிறீங்க, அதை ஒட்டி இது வர்றது. ஸோ இதுவும் நமக்கு வந்து சென்னையில் தான் வரும். நெக்ஸ்ட்டு வந்து ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் சென்னை விட்டு போகிற மாதிரி ஒர்க் போனாலுமே மேக்ஸிமம் சென்னையில் தான் உங்களுக்கு ஒர்க் இருக்கும். என்னைக்காவது நீங்கள் ரிசர்ச் சென்டரில் ரிசர்ச் பிளேஸுக்கு நீங்கள் போகிற மாதிரி இருந்தாலுமே ஒன் ஆர் டூ டேஸ் அந்த மாதிரி போகிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்னு பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே நமக்கு Chennai Based Department தான் friends. Art and culture department அப்படின்னாலுமே அதே தான். ஸோ நமக்கு சென்னையில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து சப்பார்டினேட் கோர்ட் இன் சென்னை, அவங்களே கோர்ட் இன் சென்னைன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னை மட்டும்தான். Next public prosecutor high court சென்னைன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுவும் சென்னை தான், ஏன்னா ஹை கோர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், ஸோ அதில் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் ப்ளீடர் ஹை கோர்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு, அதுவும் வந்து சென்னை தான் நமக்கு.
நெக்ஸ்ட் வந்து ரீஹாபிலிடேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படி இருக்குது. அதுவும் வந்து சென்னையில் தான் நமக்கு வரும். அதுக்கப்புறம் அர்பன் லேண்ட் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுவுமே நமக்கு சென்னை தான். ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது மேக்ஸிமம் சென்னையில் மெயின் தான் இருப்பீங்க. ஒர்க் பிளேஸ்க்கு வந்து ஒர்க் நடக்கும்போது தான் வந்து ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் அப்படின்னா ஏதாவது ஒர்க் இருக்குது, ஏதாவது ஆர்காலஜிக்கல் சைட் போகிறீங்க அப்படின்னா அன்னைக்கு மட்டும் நீங்கள் போகிற மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் இது மட்டும் தான். இது இல்லாமல் வந்து கமர்ஷியல் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிப்பாங்க. அது வந்து ஜோனலில் பிரிப்பாங்க கமர்ஷியல் டேக்ஸ். அது டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டில் வராமல் ஜோனலில் வரும் கமர்ஷியல் டேக்ஸ். அதில் அது சவுத்துன்னு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சென்னையில் சவுத் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இது வரும். அப்புறம் டிஸ்ட்ரிக்டில் சில டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணி அந்த மாதிரி சில இன்னும் சில டிபார்ட்மெண்ட்ஸ் வரும். மேக்ஸிமம் இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு சென்னை பேஸ்ட் டிபார்ட்மெண்ட்ஸாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. ஏன்னா வந்து ரெவென்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னையில் தான் வரும். டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஃபுல்லாகவே சென்னையில் தான் நம்ம இருப்போம். செக்ரட்டரியேட் அப்படின்றது அதுவும் சென்னை தான். இதுவுமே நமக்கு சென்னை மேக்ஸிமம் வெளில போகிற ஒர்க்கே இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் தமிழ்நாடு டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னாலும் இதுவுமே ஃபஸ்ட்டு கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபஸ்ட்டு ஃபைவ் வந்து நீங்கள் சென்னையில் தான் மேக்ஸிமம் இருப்பீங்க. சென்னை விட்டு வெளியில் போகிற மாதிரி நமக்கு வராது. நெக்ஸ்ட் வந்து லீகல் ஸ்டடீஸ் டிபார்ட்மெண்ட் அதுவுமே அப்படி தான் இருக்கும். இதுவுமே நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னை தான். நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருக்காது. ஸோ ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் மட்டும் நீங்கள் எப்போ வெளியில் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, எப்போ உங்களுக்கு ஒர்க் இருக்கோ அப்போ மட்டும் நமக்கு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ரூரல் டெவலப்மெண்ட் அப்படி தான் இருக்கும். ஆர்ட் அண்ட் கல்ச்சர் இதுவுமே மேக்ஸிமம் வெளில போகிற மாதிரி இருக்காது. இது வந்து மூணுமே ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னை தான் நமக்கு. சப்பார்டினேட் கோர்ட்டும் சரி, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ப்ளீடர், ஹை கோர்ட் மூணுமே சென்னை தான். சென்னை விட்டு நம்ம வெளியிலே போக மாட்டோம். அதே மாதிரி இதுக்கப்புறம் ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் அப்படின்னா நீங்கள் ஒர்க் சைட்டுக்கு ஒர்க் நடக்கும்போது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் போவீங்க. அதுக்கு மித்தபடி நம்ம சென்னையிலே மட்டும் தான் இருப்போம். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில டிபார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்ட்டில், நம்ம பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.